இஸ்ரேல் பிரதமரை சந்திக்கும் ஜோ பைடன். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவிற்கு அடுத்த வாரம் விஜயம் மேற்கொள்ளும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு வாஷிங்டனில் வைத்து பைடனை சந்திக்கலாம் எனவும், தற்போது கொரோனா வைரஸ் பாதிப்புக்கு ஆளாகியிருக்கும் பைடனின் உடல்நிலையை பொறுத்தே இது பற்றிய இறுதி முடிவு எட்டப்படும் என்றும் வெள்ளை மாளிகை தகவல் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி கருத்து தெரிவிக்கையில், பிரதமர் நெதன்யாகு வாஷிங்டன் நகரில் இருக்கும்போது இரு நாட்டு தலைவர்களும் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனினும் தற்போதைய சூழலில் எதையும் உறுதியாக கூறிவிட முடியாது. பைடனின் உடல்நிலை சரியாக வேண்டும், அவருக்கு கோவிட் பாதிப்பு குணமடைய வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் இரு நாட்டு தலைவர்கள் சந்திக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் போர் குறித்த ஆலோசனை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் முன்னதாக பைடன் ஹமாசுடன் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அரசு உத்தியோகத்தர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். ஜனாதிபதி தேர்தலின் போது அரச உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் குறித்து அறிவிப்பு வெளியான பின்னர் நாட்டில் நடைமுறையுள்ள தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு அரச உத்தியோகத்தரும் செயற்பட வேண்டும் எனவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்தார். இதற்கமைய அரச உத்தியோகத்தர்கள் சட்டத்தை பாரபட்சமின்றி அனைவரும் பொதுவாக செயற்படுத்த வேண்டுமென மனித உரிமைகள் ஆணையாளர் வலியுறுத்தியுள்ளார். காலநிலை மாற்றம் தொடர்பான அறிவிப்பு. நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்று நிலைமை மற்றும் மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவ பெயர்ச்சி நிலைமை காரணமாக இந்த காற்று நிலைமை அதிகரிக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் தற்போது நிலவும் மழை நிலைமை அடுத்த சில நாட்களில் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பிலிருந்து காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்படுகிறது. மேலும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இஸ்ரேலில் ஆளில்லா விமான தாக்குதல். இஸ்ரேல் டெல் அவிவில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு சொந்தமான கட்டடம் ஒன்றில் ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறித்த கட்டிடத்தின் மீது நேற்று அதிகாலை இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அங்குள்ள இலங்கையர்களை பாதுகாப்பாக செயற்படுமாறு அறிவுறுத்தியுள்ளது. இது தவிர இலங்கையர்கள் உள்ளிட்ட பலர் தங்கியிருந்த கட்டிடம் ஒன்றில் நேற்று இடம்பெற்றதாக கூறப்படும் சந்தேகத்துக்குரிய சம்பவம் ஒன்றை அடுத்து குறித்த கட்டம் முத்திரையிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் சரத் பொன்சேகாவின் இடத்துக்கு புதியவர். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு பதிலாக அந்த கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மார்காரை அதன் புதிய தலைவராக நியமிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தற்போது இது தொடர்பில் கலந்துரையாடி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். மேலும் நாங்கள் தற்போது இந்த விடயத்தை பற்றி விவாதித்து வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பதவி வகித்த பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தற்போது எம்முடன் இல்லாததால் புதிய தலைவரை நியமிக்க வேண்டியுள்ளது. இதேவேளை பக்கீர் மார்காரை தலைவராக நியமிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மேலும் அடுத்த வாரம் கூடும் என்று எதிர்பார்க்கப்படும் செயற்குழுவால் இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் கட்சி மாநாட்டையும் நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்றும் கூறியுள்ளார். இத்தாலிய பிரதமரின் உயரத்தை விமர்சித்த பத்திரிகையாளர். இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனியை கேலி செய்த பத்திரிகையாளருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இத்தாலியில் உள்ள மீலன் நீதிமன்றம் பிரதமர் ஜார்ஜியா மெலோனியை கேலி செய்த பத்திரிகையாளர்களுக்கு ஐயாயிரம் யூரோக்கள் பணமதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இத்தாலியில் சுயாதீன பத்திரிகையாளராக செயற்பட்டு வரும் கோர்டிசே தனது எக்ஸ் பக்கத்தில் தற்போதைய பிரதமர் மெலோனியின் பின்னணியில் இத்தாலிய சர்வதிகாரி பெனிட்டோ முசோலினி இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு மெலோனியின் உயரம் குறித்து விமர்சிக்கும் வகையில் பதிவிட்டுள்ளார். குறித்த பதவியில் நீ என்னை பயமுறுத்த முடியாது மெலோனி, நீ வெறும் ஒன்று தசம் இரண்டு மீட்டர் உயரம்தான், என்னால் உன்னை பார்க்கக்கூட முடியவில்லை என்றும் கோர்டிசே எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்தார். இந்த நிலையில் இருவருக்கும் இடையில் சமூக வலைதளத்தில் வாக்குவாதம் முற்றிய நிலையில் மெலோனி கோர்டிஸ் மீது நீதிமன்றத்தில் உருவக்கேலி வழக்கு கொடுத்திருந்தார். தற்போது இந்த தீர்ப்பு குறித்து பேசியுள்ள கோடிசே, கருத்து சுதந்திரம் மற்றும் ஊடக சுதந்திரத்துக்கு எதிராக தீவிர பிரச்சினையை இத்தாலி அரசு கொண்டு வந்துள்ளது. இது சுயாதீன பத்திரிகையாளர்களுக்கு கடுமையான காலம். வரும் காலத்தில் சிறந்த நாட்களுக்காக நாம் காத்திருப்போம். நாங்கள் மனம் தளரப் போவதில்லை என்று தெரிவித்தார்.